Saregamapa season 5ல பாத்தீங்கன்னா இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து T Rajendar என்ன பண்ணாரு அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த வாரம் என்ன மாதிரி நடந்துச்சுன்னா, Saregamapa சீசன் 5 அதே மாதிரி சிங்கிள் பசங்க ரெண்டுமே சங்கமம் நிகழ்ச்சி மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதனால என்ன ஒரு பெரிய பெனிஃபிட்னா, நிறைய பேர் என்ஜாய் பண்ணி வைப் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சும் கூட. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரே ஒரு கண்டஸ்டன்டா சுஷாந்திகாவை செலக்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சபேஷன் இருக்காங்க, செந்தமிழன் இருக்காங்க, பவித்ரா இருக்காங்க, இனியா இருக்காங்க, சிவானி இருக்காங்க, யாரையுமே செலக்ட் பண்ணல. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தா என்னடா அப்படின்னு கடுப்பாகிற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலுமே இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருந்துச்சு. சொல்லப்போனா கண்மணி அன்போடு காதலன் இந்த சாங்குக்கு பாத்தீங்கன்னா கூமாப்பட்டி தங்கப்பாண்டியனோட இனியா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல காலில் கட்டு போட்டுட்டு அழகா நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பெர்ஃபார்மன்ஸ் அவங்களுடைய குரலை பார்த்துட்டு T Rajendar என்ன பண்ணியிருப்பாருன்னா, எந்திரிச்சு போயிட்டு மேடையில நின்று, உண்மையை சொல்லணும்னா செலெக்ஷன் ரவுண்டுக்கு நானுமே கெஸ்டா வந்திருந்தேன். அப்ப பார்த்த பாடலுக்கும் இப்ப இருக்க உன்னுடைய குரல் இனிமையாயிட்டே போகுது, பேருக்கு தகுந்த மாதிரி இனிமையானவள் நீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்ட் மோர் ஓவர் நிறைய ரெண்டு பேருமே வந்துட்டு டிஸ்கஷன்லாம் பண்ண மாதிரி, தெரிஞ்ச ஒரு பொண்ணுகிட்ட பேசின மாதிரி அவ்வளோ பிரியமா அவர் பேசியிருப்பாரு. இனியா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனியா அவர்கள் பாடுறது கேட்கறதுக்கு அந்த அளவுக்கு மெச்சூர்டா இருந்திருக்கு. ஸோ அவங்களுடைய அந்த அடையாளம் அங்கீகாரம்லாம் இருக்கு இல்லையா, இது நிறைய ரசிகர்களால ஈர்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இனியா அவர்கள் பாட பாட அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, உனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், அம்மா பெரிய நடிகை அப்படின்ற இருமாப்பு எதுவுமே இல்லாம திறமை மூலமா சொந்த காலில் முன்னேறணும்னு ரியாலிட்டி ஷோல வந்து ஒவ்வொரு ரவுண்டையுமே கடந்து வந்துட்டு இருக்க உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் கிராஃப் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் போகுது, குறைஞ்ச பாடு இல்லை. ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா டாப் 5ல ஒரு ஆளா உன்னை செலக்ட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பா என்னோட சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு மன நிகழ்ச்சியா எப்பவுமே யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்டா இருந்தாலுமே சீஃப் கெஸ்டா இருக்கட்டும் ஜட்ஜஸா இருக்கட்டும் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா எந்திரிச்சு போயிட்டு வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிறப்பா ஒரு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. இது பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.